ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்கள். இந்த சனிக்கிழமை காலையில் தேவனுடைய வார்த்தையை தியானிப்பது நமக்கு மகிழ்ச்சியான ஒரு காரியம். தேவனாகிய கர்த்தர் மோசேயை அழைத்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு வரும்படியாக அழு அனுப்பின பொழுது மோசே ஆண்டவரிடத்தில் ஒரு காரியத்தை கேட்டான். என்னவென்று கேட்டால், உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்மை அறிவதற்கு, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கு உம்முடைய வழியை எனக்கு அறிவியும், இந்த ஜாதி உம்முடைய ஜனம் என்று நினைத்தருளும் என்று சொல்லி கர்த்தரிடத்தில் அவன் வேண்டிக் கொண்டான். யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில். அதற்கு தேவனாகிய கர்த்தர் பதினான்காம் வசனத்தில் அவனுக்கு பதில் சொன்னார். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். ஒரு பெரிய ஜனத்தை நடத்தி செல்லும்படியான பெரிய பொறுப்பை மோசேயினுடைய கரத்தில் ஒப்படைத்த பொழுது அவனுக்கு விளங்கி கொண்ட ஒரு காரியம் என்னவென்று கேட்டால், என் சுய பலத்தினால் இதை சாதிக்க முடியாது, கர்த்தருடைய பலன் எனக்கு தேவை. அந்த பலன் எனக்கு வேண்டுமானால் நான் அவரை அறிய வேண்டும், அவருடைய கிருபையை எனக்கு கிடைக்க வேண்டும், அவருடைய வழி எனக்கு போதிக்கப்பட வேண்டும், இது இருந்தா தான் எனக்கு முடியும் என்று சொல்லி அவன் தேவனிடத்தில் கேட்டான். அப்பொழுதுதான் கர்த்தர் சொன்னார், ஒன்றும் பயப்படாதேப்பா, என் சமூகம் உனக்கு முன்னதாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த வார்த்தையை கேட்ட பிறகும் கூட மோசேயினுடைய ஒரு நல்ல பிடிவாதமான விசுவாசத்தை பாருங்கள். என்ன சொல்லுகிறான் என்று கேட்டால், அப்பொழுது அவன் அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோடு கூட செல்லாமல் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும். இந்த சனிக்கிழமை காலையில உங்களை ஒவ்வொருவருக்கும் நான் சொல்லுவேன், எனக்கும் சேர்த்து சொல்லுவேன், என்னவென்று கேட்டால், ஆண்டவர் நம்மோடு கூட இல்லாமல் இருந்தால் nothing will prosper, there will be no rest. அங்கு இளைப்பாறுதல் இருக்காது, அங்கு காரியம் வாய்க்காது. பேதுரு நினைத்தான், ஆண்டவரை விட்டு போனா எல்லா காரியம் வாய்க்கும்னு சொல்லி விட்டுட்டு போய் மீன் பிடிக்க போனான். அவர் விட்டுட்டு போன அந்த ராத்திரியில ஒரு மீனும் பிடிக்கவில்லை. நம்முடைய சூழ்நிலைகளில் ஒரு காரியத்தை நாம் மறக்காமல் நினைத்துக் கொள்வோம். அவருடைய சமூகம் நமக்கு முன்னாக செல்ல அவரை பின் செல் செல்கிறவர்களாக நாம் காணப்பட்டால் தேவனாகிய கர்த்தர் நம்மை சகலவற்றிலும் சரியாய் வழி நடத்துவார், நாம் செய்கிற காரியங்களை வாய்க்க செய்வார்.
ஆகையினாலே இந்த காலை வேளையில மோசையோடு கூட சேர்ந்து நாமும் சொல்லுவோமே, ஆண்டவரே உம்முடைய சமூகம் என்னோடு கூட செல்லாமல் போனால் நான் இருக்கிற இடத்துல இருந்து என்னை கொண்டு போகாதே. ஆனால் உம்முடைய சமூகம் எனக்கு கூட வருமானால் நீர் எங்கே நடத்தினாலும் எங்கே கொண்டு போனாலும் நான் அங்கே செல்ல ஆயத்தம் ஆண்டவரே என்று சொல்லி ஒரு அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, நீர் நடத்துகிற பாதையில் நடக்க நீர் எங்களுக்கு முன்னதாக செல்லுகிறீர்ங்கிறதான நிச்சயத்தோடு கூட எங்கள் ஓட்டத்தை கூட எங்களுக்கு கிருபை தாரும். நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் அப்படிப்பட்டதான ஓட்டம் ஓடாதிருக்க எங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென். ஓட்டத்தை நன்றாய் ஓடுங்கள், சந்தோஷமாய் ஓடுங்கள், ஆனால் அவரோடு கூட ஓடுங்கள். God bless you.